ஜெர்மனியிலிருந்து எழுநூறு பேர் நாடுகடத்தல், மேலும் பலரை வெளியேற்ற திட்டம். ஜெர்மனியில் அகதி நிலை நிராகரிக்கப்பட்ட எழுநூறு பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஜெர்மனியின் எசன் மாநிலத்தில் ஜனவரி மாதம் தொடக்கம் முப்பத்தொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக எழுநூறு பேர் நிராகரிக்கப்பட்ட அகதிகளாக கருத்தில் கொண்டு நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் குறித்த மாநிலத்தில் மொத்தமாக நாடு கடத்தப்பட்ட நிலையில் பதிமூவாயிரத்து முன்னூற்று அறுபது பேர் உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தற்பொழுது அப்ஜிபாட் என்று சொல்லப்படும் நிராகரிக்கப்பட்ட அகதிகளை நாடு கடத்துவதற்காக தற்காலிகமாக தடுத்து வைக்கப்படும் முகாமில் மொத்தமாக இருபத்தைந்து ஆண்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். ஐந்து பெண்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ஜெர்மனியின் பல மாநிலங்களில் நிராகரிக்கப்பட்ட அகதிகளை நாடு கடத்துவதற்குரிய நடவடிக்கைகள் வெகு விரைவாக ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சில நகரங்களில் நிராகரிக்கப்பட்ட அகதிகளினால் பல வன்முறைகள் இடம்பெற்றுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அகதிகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்காக ஜெர்மன் அரசாங்கமானது பல கட்டுப்பாடுகளையும் நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருகிறது.